இன்றைய வேத வசனம் ஏசாயா நாற்பத்தி மூணு ஒன்று. பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். குட்டீஸ், இந்த வசனம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். ப்ரேயர் பண்ணுவோமா? ஜபம். அன்புள்ள ஏசப்பா, இந்த வேளையில் ஏசப்பா அந்த நாளை நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க, வழி நடத்துங்க ஏசப்பா. ஏசப்பா நீங்கள் பயப்படாதேன்னு சொல்லியிருக்கீங்க ஏசப்பா. யாருக்கும் எந்த ஆபத்தும் எந்த விபத்தும் வராதபடி நீங்கள் எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க, வழி நடத்துங்க ஏசப்பா. உமது கரம் எங்களோடு இருக்கட்டும் ஏசப்பா. அப்பா, நாங்கள் உங்கள் உமது பிள்ளை ஏசப்பா, நீங்கள் எங்கள் கூட இருங்க, வழி நடத்துங்க ஏசப்பா. ஏசப்பா யாருக்கும் பயப்படுற மாதிரி எந்த ஏசப்பா பிரச்சனைகளும் வராதபடி நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. அந்த பய ஏசப்பா பயத்தின் ஆவி ஏசப்பா அதெல்லாம் வரக்கூடாது ஏசப்பா. நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். இந்நாளில் பிறந்தநாள் காணும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் Peniel tv சார்பாக வாழ்த்துக்கள்.